வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இதுதான் வெப்பாலை இலை, வெட்பாலை. ஒரு கிராமத்தில் வழக்கத்தில் வெப்பாலைன்னு சொல்லுவாங்க. இது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் இந்த மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அது வெப்பாலை. இது ஒரு அருமையான மூலிகை. அனுபவ ரீதியாக தான் சொல்கிறேன். இதை புக்கில் படிச்சுட்டோ யாரோ சொன்னதை வச்செல்லாம் நான் பேசலை, அனுபவ ரீதியாக. இந்த வெப்பாலை முக்கியமாக எதுக்கு தேவைப்படும்னா, இந்த தோல் வியாதிகளுக்கு. இந்த தோல் வியாதிகளுக்கு இந்த வெப்பாலை அருமையான தீர்வு கொடுக்கக்கூடியது இது. அந்த மாதிரி ஒரு இது தன்மை கொண்டது இது சரும வியாதிகளுக்கு. அந்த அப்பேற்பட்ட வெப்பாலையை வச்சு நாம் என்ன செய்யலாம் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது வந்து இப்போது நவம்பர் மாதம், மார்கழி, தை, மாசி, பங்குனி, இதுவெல்லாம் பனிக்காலம் இல்லையா? பனி, பயங்கரமான பனி எங்கள் ஊரில் எல்லாம், எல்லா ஊர்லேயும் தான் பனி. இந்த பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா கால் வெடிப்பு ஆல்ரெடி இருக்கும் மக்களுக்கு. இருந்தாலும் இந்த மாதத்தில் அதிகமான கால் வெடிப்பு இருக்கும். கால் வெடிக்கும். சில பேர் காலில் பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் வடிகிற அளவுக்கு பாத வெடிப்பு தான் இருக்கும் பாதத்தில். இந்த பாத வெடிப்பை போக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நீக்கிறதுக்கு அந்த பாத வெடிப்பே இல்லாமல் அழகான பாதம், அழகான பாதம் வரணும்னா இந்த வெப்பாலையை வச்சு தான் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு இது ஒரு தைலம் செய்யலாம். இந்த தைலத்தை நீங்கள் காலில் பூசிட்டு வந்தால் போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் பூசினாலும் போதும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காலில் இருந்தால் போதும். ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அழகான பாதம் ரெடி ஆகிடும். திரும்ப வராது. அப்படியே வந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்கா அப்படியே பனிக்காலத்தில் வரும்போது லைட்டாக நம்ம பூசணுன்னா போதும். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சொல்ல போகிறப்போ இந்த வெப்பாலை இலையை வச்சிட்றேன். இந்த வெப்பாலை இலையை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு அந்த வெப்பாலை இலையை இந்த பவுலில் போட்டுடலாம். இருங்க. பொடியாக நறுக்கிட்டு தேங்காய் எண்ணெய், நல்ல ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். ஒரிஜினல்னால் கொப்பரை தேங்காய் எண்ணெய். நாங்கள்லாம் சொந்தமாக ச போட்டது. இது கடையில் வாங்காதீங்க. அப்படியே வாங்கினாலும் செக்கு எண்ணெய் கிடைச்சாக்கா வாங்கிக்கலாம். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை இது மேலே ஊற்ற போகிறோம் பாருங்கள். இந்த இலை முழுகிற அளவுக்கு போதும்.
இலையெல்லாம் நல்லா முழுங்கிடுச்சு. இதை நம்ம என்ன செய்யலாம்னா வெயிலில் வச்சிடணும். வெயிலில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வெயிலில் வச்சிடணும். அதை வெயிலில் வச்சிட்டோம்னா இது கலர் மாற ஆரம்பிக்கும். ஒரு சிவப்பு, கருஞ்சிவப்பு, சிவப்பு சிவப்பு தான், சிவப்புனா ரொம்ப சிவப்பாக இல்லை, ஒரு கருஞ்சிவப்பு நிறமாக மாறும். அப்போது இது மருந்து பதம் ஆயிடுச்சுன்றது அர்த்தம். நல்ல வெயிலாக இருந்தாக்கா ரெண்டே நாள் மூணே நாளில் இது மருந்து ரெடி ஆயிரும். ஆச்சுங்களா? இதுதான் இது வெப்பாலை எண்ணெய். இதுதான், இவ்வளோதான் வெப்பாலை எண்ணெய். இது கடையில் கூட கிடைக்குது. இதில் ஒன்றும் போலியாக அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாது. இதுக்கு ஒன்றும் பெருஞ்செலவு ஒன்றும் கிடையாது. செஞ்சு விற்கிறவங்களும் அந்த மாதிரி ஒன்றும் ஏமாற்ற மாட்டாங்க யாரையும். வெப்பாலை எண்ணெய்னு கிடைக்கும், கிடைக்குது கடையில். இந்த வெப்பாலை இலை கிடைக்காத ஏரியாவில் இருக்கிறவங்க வேணால் கடையில் வாங்கிக்கலாம். வெப்பாலை இலை கிடைக்குதா? கிடைச்சதுன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம செஞ்சுட்டு இதை வந்து வெயிலில் வச்சுருங்க. நீங்கள் வெயிலில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வாரம், வெயில் கம்மியாக இருந்தாக்கா ஒரு வாரம், நல்ல வெயிலாக இருந்தாக்கா ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சாவே போதும். இது நிறம் மாறிடும் இந்த எண்ணெய். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கால் பாதம், கை கால் வெடிப்பு எங்கெங்கே இருக்குது, அதுக்கு முகத்தில் கூட வெடிப்பு இருந்தாக்கா குழந்தைங்களுக்கெல்லாம் கூட அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் அந்த பனிக்கு பார்த்தீங்கன்னா வெயிலில் அவங்க நேரத்தில் எழுவாங்க இல்லையா, முகமெல்லாம் கூட வெடிச்சிடும். அந்த நேரத்தில் இது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முகத்தில் பூசி விட்டால் போதும். இந்த வாயில் படக்கூடாது, கண்ணில் படக்கூடாது. என்ன எரிச்சலாகும் கண், வாயில் கொஞ்சம் ஒரு மருத்து போன மாதிரி ஒரு மாதிரி ஆகும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் ஆபத்தெல்லாம் கிடையாது இதில். வாயில் கண்ணில் படாமல் நம்ம உடம்பு முழுக்க கூட பூசலாம். இந்த தேமல் சொறி சிரங்கு இருக்கிறவங்களுக்கு இந்த என்ன சொல்லுவாங்க, சோரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வியாதி இருக்கிறவங்களுக்கு கூட இது நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. இது இதெல்லாம் வச்சு தான் நடக்குது வைத்தியம். அதனால் இது ஒரு நல்ல அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையை எல்லாரும் பயன்படுத்தணும். ரெண்டாவது, இந்த முகம் வந்து சில பேருக்கு இந்த இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஆகாது போகாத இந்த மெடிசன் அந்த மாதிரிலாம் போட்டு க்ரீம்களெல்லாம் போட்டு முகம் சில பேருக்கு அலர்ஜியில் கெட்டு போயிடும், மூஞ்சி ஒரு மாதிரியாக கருப்பாக மாறிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிரும். அது இதில் முகத்தில் பூசணுன்னாவும் போதும். அது பூசி ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாவே ஃபஸ்ட் கிளாஸ் ரிசல்ட் வரும். அது அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மருந்து இது, மூலிகை இது. அதனால் பனிக்காலத்தில் இந்த கால் பாதம் வெடிப்பு, இந்த முகத்துல எல்லாம் இந்த மாதிரி வெடிப்பு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்க செலவு இல்லாமல் வெறும் ஒரு அவங்கவுங்க தேவைக்கு பண்ண போகிற நூறு மில்லி போட்டிருக்கிறேன், அரை லிட்டர்லேயும் செஞ்சுக்கலாம், கால் லிட்டர்லேயும் செஞ்சுக்கலாம், தேவை எவ்வளோ அவ்வளோ செஞ்சுக்கலாம். நாலு நாள் அஞ்சு நாள் நம்ம காய வச்சு இது பண்ணால் போதும். அப்புறம் வடி போட்டு பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கூட தா இருக்கும் அது. அந்த மாதிரி ஒரு இந்த வெப்பாலை நல்லா பார்த்துக்கோங்க. அற்புதமான இந்த வெப்பாலை இலையை பயன்படுத்தி இந்த பனிக்காலத்தில் நீங்கள் இந்த பாத வெடிப்பு இந்த மாதிரி உடம்பு தோ தோல் வியாதிகளுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.